எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது கேரளா ஸ்டைல் chammanthi podi அப்படிம்பாங்க, தேங்காய் பொடி அப்படின்னு சொல்லலாம். கேரளா மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர்லேயும் நிறைய பேர் இதை செய்கிறாங்க. இது ஒரு முறை அங்கே போய் டேஸ்ட் பண்ண அப்புறம் உடனே நம்ம இந்த வீடியோ போடணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நம்ம அரைச்சி வச்சுட்டா சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெளியவே வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் ரெண்டு மாதம் அதிகமாக வச்சுக்கலாம். இட்லிக்கு பொதுவாக நம்ம வந்து இந்த இட்லி மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லி அரைப்போம், எண்ணெய் விட்டு கூட சாப்பிடுவோம். அந்த டேஸ்ட்டை விட இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு எண்ணெயெல்லாம் விடணுன்ற அவசியம் இல்லை. இந்த தேங்காய் பொடி பொடி பண்ணி வச்சு இப்படி ஜஸ்ட்டு இட்லியில் தொட்டு சாப்பிட்டா போதும். ஊத்தப்பம் மாதிரி தோசை போட்டுண்டு அது மேலே இந்த தேங்காய் பொடியை தூவி விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ட்ராவலுக்கு தாராளமாக இட்லி தோசைக்கு தாராளமாக இந்த பொடியை கொண்டு போகலாம். இந்த பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பொடி, அதாவது chammanthi podi செய்யறதுக்கு நல்லா விளைஞ்ச தேங்காய் ரெண்டு எடுத்துக்கணும். எலசு எடுத்துக்கவே கூடாது. எடுத்துக்கினா உங்களுக்கு சீக்கிரம் வீணாக போடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டாக. நல்லா விளைஞ்ச தேங்காவாக இருந்தால் தான் துருவல் நிறைய கிடைக்கும். நிதானமாக நமக்கு வறுத்து நல்லா கலர் மாறினா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு தேங்காய் நாலு தேங்காய் மூடி துருவி இருக்கேன். எப்படி அப்படின்னு பார்த்தா அந்த கருப்பு பகுதி, அதாவது அந்த ப்ரௌன் கலர் பகுதி தேங்காய் ஓடு வரைக்கும் நம்ம துருவக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்துடுது இல்லையா, அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் சேர்க்கவே கூடாது. அந்த பூத்துருவல் அது மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி நான் ரெண்டு தேங்காவை துருவி வச்சாச்சு. இப்போ அடுத்தது இதை வந்து வாணலியில் போட்டுக்கலாம். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கலை. நல்ல பெரிய வாணலி, கனமான வாணலி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்தாச்சு. ஒன்றரை டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் அப்படின்னு பார்த்தா நான் அந்த காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், ஒரு நாலு மிளகாய். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். அந்த மிளகாயை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது கூட நல்லா ஒரு ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை அதையும் இது கூட சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணது. இப்போ அடுப்பை நான் பற்ற வச்சுட்டு ஃபாஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கனமான வாணலி சூடாகிறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆகும். அதனால் வாணலி சூடு நல்லா ஏறின உடனே அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வைக்கணும். அது வரைக்கும் உடனே நம்ம சூடு ஏறலை அப்படின்னு சொல்லிட்டு கிளறாமல் இருக்கக்கூடாது. உடனே நம்ம அதை தேங்காயை வந்து கரண்டியால் கண்டினியூஸாக கிளற ஆரம்பிக்கணும். கொஞ்சம் நேரம் கூட நம்ம வந்து கை விட்டுடாமல் ரெஸ்ட்டே இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இப்போ நல்லா வாணலி சூடு ஏறெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் வந்து வறுபட ஆரம்பிக்கும். நல்லா கீழ்ப்பகுதி, வாணலியுடைய கீழ்ப்பகுதியிலேருந்து கரண்டியை கீழே வரைக்கும் நல்லா அழுத்தி அழுத்தி தேய்ங்க. என்னென்னா கீழே வந்து உங்களுக்கு அடிப்பகுதியில் பிடிச்சிடும் உங்களுக்கு அந்த தேங்காய். அதனால் கொஞ்சம் கூட கீழே அந்த அடி பிடிக்கிற மாதிரி இல்லாமல் அளவுக்கு நம்ம கீழேந்து தேய்ச்சி விட்டுண்டே அந்த தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கணும். நிதானமாக தான் கலர் மாறும். எந்த பக்குவத்தில் நான் ஆஃப் பண்ணணுன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தா பாருங்கள், கொஞ்சமாக கலர் மாறி இருக்குது.
இந்த தேங்காய் பொடி சாப்பிட்றதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ, செய்யறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இதை செஞ்சுட்டு பழகி சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பாகணும், அதுதான் நமக்கு அடையாளம். தேங்காயில் இருக்கிற அந்த எண்ணெய் கசிய ஆரம்பித்து அந்த மிளகால பாருங்களேன், அப்படியே தேங்காய் எண்ணெய் கோட்டிங் வருது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ கண்டினியூஸாகவே ஸ்லோவில் வைங்க. கொஞ்சமாக புளி, ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அந்த சூடாக அந்த தேங்காய் இருக்கிறப்பயே அது கூட நம்ம அந்த புளியையும் வறுத்துட்டா உங்களுக்கு நல்லா பொடியாகும். இது தண்ணியெல்லாம் விட்டு அரைக்க போகிறதுல பொடி அப்படிங்கிறப்ப இந்த புளி வந்து நல்லா உங்களுக்கு அரைப்படணும். அதுக்காக இதை பாருங்கள், கரெக்டாக நம்ம வறுத்துருக்கோம். என்னென்னா அந்த கருவேப்பிலையை எடுத்து நீங்கள் இப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடும். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். அடுப்பில் எடுத்துகிட்டு உடனே மிக்சி ஜாரில் மாற்றணும். நீங்கள் இந்த வாணலிலே கண்டினியூஸாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் மொறு மொறுன்னு ஆகிடும். அரைச்சோம்னா எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடும். அதனால் உடனே நம்ம அடுப்பை நிறுத்தின உடனே நம்ம மிக்சி ஜாரில் நல்லா ட்ரையாக இருக்கணும் மிக்சி ஜாரு, அதில் எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த வறுத்த பொடியெல்லாம் பல்ஸ் மோடில் விட்டு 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 அரைக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு காரமும் கூட கொஞ்சம் போரல அப்படின்னா உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மற்ற எல்லா அளவும் நான் சொன்ன அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு தேங்காய்க்கு தேவையான புளி, மிளகு, மல்லி எல்லாமே பல்ஸ் மோடில் அரைச்சிருக்கேன் பாருங்கள். கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்டுக்கு ஒரு தடவை நம்ம நிறுத்திட்டு நல்லா கிளறி பார்க்கணும். இந்த பாருங்க, நல்லா உதிரு உதிராக உங்களுக்கு தேங்காய் பொடி, சம்மந்தி பொடின்னு சொல்லுவாங்க, ரெடி ஆகிடுது. இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக, தோசை மேலே ஊத்தப்பம் மாதிரி போட்டு அது மேலே சப்பாத்திக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வாசனை எப்படின்னா தேங்காய் வாசனை, அந்த கொஞ்சமாக மிளகு மல்லி வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தும்பப்பூ நிறத்தில் சாஃப்டான ஒரு இட்லி. இந்த மாதிரி இட்லிலாம் எப்படி நம்ம மாவு அரைச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதையும் பார்த்துட்டு இதே மாதிரி இட்லி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி இட்லிக்கு நீங்கள் இந்த தேங்காய் பொடி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் நம்ம காரப்பொடி, அதாவது இட்லி மிளகாத்தூளுக்கு எப்படி நல்லெண்ணெய் விடுறோமோ அது மாதிரிலாம் விடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இதை தொட்டு சாப்பிட்டாலே போதும். அது ட்ராவலுக்கெலாம் தாராளமாக எடுத்துன்னு போகலாம். ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. நல்ல சுத்தமான ஈரம் இல்லாத ஸ்பூன் எடுத்துன்னு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நிறைய நாள் வச்சுக்கலாம். இட்லிக்கு இப்போ சைட் டிஷ்ஷாக காமிச்சேன். அடுத்தது ஊத்தப்பம். தோசை நல்லா ஊத்தப்பம் மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம இட்லி மிளகாத்தூள் போட்டு கூட நம்ம ஊத்தப்பம்லாம் செய்வோம் இல்லையா, பொடி தோசைன்னு சொல்லி, அதை விட இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் அந்த புளி இருக்கிறது, வாசனை வந்து அமேசிங்காக இருக்கும். அவசியம் இந்த மாதிரி ஊத்தப்பம் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி வர உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நிறைய பொடி வேணும்னா கொஞ்சம் நிறைய தூவிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுட்டு இது ஒரு பக்கம்தான் வேக வைக்கணும், திருப்பி போடக்கூடாது. போட்டிங்கன்னா அந்த தோசைக்கல்ல எல்லா பொடியும் ஒட்டிக்கும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக அந்த ஊத்தப்பம் வந்து நல்லா வேக வச்சு மாவு எடுக்கணும். கலர் செக் பண்ணிக்கோங்க. அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாலே தோசை வெந்தெடுத்துன்னு அர்த்தம். இப்போ தோசையை எடுத்து வச்சுடலாம். டேஸ்ட்டான chammanthi podi எப்படி செய்யலாம், அதாவது தேங்காய் பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிவிட்டேன். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் அரைச்சி இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா எப்பெல்லாம் தேங்காய் இருக்கோ உடனே இதை செஞ்சுடுவீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் இந்த தேங்காய் பொடி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.